அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹஜ்ஜின் சிறப்புகள். ஹஜ்ஜு அதனுடைய காலம் குறிப்பிட்ட மாதங்களாகிய சவ்வால், துல்காதா, துல்ஹஜ் 10ஆம் நாள் வரை உள்ள மாதங்கள்தாம். ஆகவே அவற்றில் எவரேனும் ஹஜ்ஜை தம்மீது கடமையாக்கி கொண்டால், அதாவது ஹஜ்ஜுக்காக இஹ்ராம் அணிந்து கொண்டால், பேசக்கூடாத வார்த்தை பேசுவதோ, அல்லாஹ்வுக்கு மாறு செய்வதோ, மேலும் சண்டை சச்சரவு செய்வதோ தடுக்கப்பட்டுள்ளது. மாறாக அவர் சதா காலமும் நற்செயலில் ஈடுபட்டு இருக்க வேண்டும். மேலும் நீங்கள் என்ன நன்மை செய்த போதிலும் நிச்சயமாக அல்லாஹ் அதனை அறியக்கூடியவனாக இருக்கின்றான். அவனோ ஒவ்வொரு மனிதனின் ஒவ்வொரு விஷயத்தையும் நன்கறிபவனாக இருக்கின்றான். அதற்கேற்றாற்போல் அம்மனிதனுக்கு நற்கூலியோ அல்லது தண்டனையோ அளிக்கின்றான். ஆதலால் இந்த புனிதமிக்க நாட்களில் ஆற்றப்படும் நற்செயல்களுக்கு அளவில்லா நற்கூலி அல்லாஹ் வழங்குவான். இந்த ஹதீஸின் விளக்கமாவது, பேசக்கூடாத வார்த்தை எனப்படுவது இருவகை எனலாம். ஒன்று, முன்பிருந்தே தடை செய்யப்பட்டது. இரண்டு, முன்பு அனுமதிக்கப்பட்டது, ஆனால் ஹஜ்ஜில் அது தடையாகிவிட்டது. உதாரணமாக தன் மனைவியுடன் ஆபாசமாக பேசுவதை கூறலாம். இவ்வாறே மாறு செய்வது என்பது இருவகைப்படும். முதலாவதாக முன்பிருந்தே தடுக்கப்பட்டது. உதாரணமாக எல்லா தீய காரியங்களையும் போல அவைகள் ஹஜ்ஜில் செய்யப்பட்டால் கடுமையான தண்டனை ஆகிவிடும். இரண்டாம் வகை முன்பு அனுமதிக்கப்பட்டதாக இருந்து ஹஜ்ஜில் இஹ்ராம் தரித்திருக்கும் காலத்தில் மட்டும் தடை செய்யப்பட்டதாகி விடுகின்றது. உதாரணமாக அத்தர் பூசுவது, இது இஹ்ராமில் விலக்கப்பட்டு விட்டது. இதே போன்று சண்டை சச்சரவிடுதல் என்பது எப்பொழுதுமே தீய காரியமாக இருக்கின்றது. ஆனால் ஹஜ்ஜில் இது இன்னும் மிக தீய காரியமாக கருதப்படும். சண்டை சச்சரவிடுவது என்பதும் மாறு செய்வது என்பதில் உட்பட்டதாக இருக்க, அதனை தனிப்பட்ட முறையில் கூறியிருப்பதற்கு காரணம், ஹஜ்ஜில் மிகுதமாக நண்பர்களுக்கிடையில் சச்சரவுகள் எவ்விதத்திலும் நிகழ்ந்து விடுவதுண்டு. அதிலிருந்து தம்மை காத்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அதனை விசேஷமாக இங்கு கூறப்பட்டது. இன்றைய தினம் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை சகல விதங்களிலும் பரிபூர்ணமாக்கி தந்துவிட்டேன். மேலும் உங்கள் மீது என்னுடைய அருட்கொடைகளை இன்று நிரப்பமாக்கி தந்துவிட்டேன். மேலும் இஸ்லாத்தை உங்களுக்காக மார்க்கமாக நிரந்தரமாக பொருந்தி கொண்டேன். இதுவே கியாமத்து நாள் வரை உங்களின் தீனாக இருக்கும். இதனை நீங்கள் நீக்கிவிட்டு வேறு தீன் கொண்டு வரப்பட மாட்டாது என அல்லாஹ் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறுதி ஆயத்தாக இறக்கினான். இந்த ஆயத்தினுடைய விளக்கமாவது, தீன் சம்பூர்ணமாகிவிட்ட நன்மாராயம் கூறும் மேற்கொண்ட இறை வசனம் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் இறங்கியது. இந்த தீன் சம்பூர்ணமாகியது என்ற அந்த நன்மாராயம் கூறக்கூடிய அந்த வசனம் ஹஜ்ஜுடைய சந்தர்ப்பத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு இறங்கியது. அதாவது குறிப்பாக பாருங்கள், அந்த அரஃபா மைதானத்தில் இருக்கும்போது தான் சஹாபாக்களை ஒன்று கூட்டி பேசிகிட்டு இருக்கும்போது தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கடைசி இறங்கினாய். ஹஜ்ஜுடைய சிறப்பில் உள்ள ஒன்றாகும். இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் இஹ்யாவில் எழுதியிருப்பதாவது, ஹஜ்ஜு இஸ்லாத்தின் அடிப்படை கடமைகளில் ஒன்றாகும். அதன் மீதே கடமைகளின் வரிசை முடிவடைகின்றது. மேலும் அதன் மீதே இஸ்லாம் பரிபூர்ணத்துவம் பெற்றுள்ளது. ஹஜ்ஜின் சந்தர்ப்பத்தில்தான் அல் யௌமுல் அக்மல் துலக்கும் தீனக்கும் என்ற ஆயத்தும் இருக்கிறது. அதாவது உங்களுக்கு இன்று என்னுடைய அந்த மார்க்கத்தை இஸ்லாமாக நான் பரிபூர்ணமாக்கி கொண்டேன் என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். ஒரு ஹதீஸில் வருவதாவது, சில யூத மார்க்கத்தை சேர்ந்த அறிஞர்கள் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடம், நீங்கள் திருக்குர்ஆனின் ஒரு வசனத்தை ஓதுகின்றீர், அவ்வசனம் எங்களின் மீது மட்டும் அருளப்பட்டிருந்தால் அவ்வசனம் இறங்கிய நாளை நாங்கள் பெருநாளாக கொண்டாடியிருப்போம், அதாவது பிறந்த நாளை போன்று அந்த நாளை சந்தோஷமாக கொண்டாடியிருப்போம் என்று கூறினார்கள். அதற்கு ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் அது எந்த வசனம் என்று கேட்டார்கள். அப்பொழுது இந்த வசனத்தை கூறினார்கள், அல் யௌம் அக்மல் துலக்கும் தீனக்கும் என்று பதிலளித்தார்கள். அப்போது ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இந்த வசனம் எந்த நாளில் எந்த இடத்தில் இறங்கியது என்பதை நான் நன்கு அறிவேன். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய தினம் எங்களுக்கு 2 ஈது பெருநாட்கள் ஒன்று சேர்ந்திருக்கின்றன. முதலாவது ஜும்மா நாள், இதுவும் முஸ்லிம்களுக்கு ஈது பெருநாளை போன்றதாகும். இரண்டாவது அரஃபாவின் நாளாகும், இதுவும் குறிப்பாக ஹாஜிகளுக்கு ஈதுடைய நாளாகும் என்று கூறினார்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அவர்கள் இவ்வசனம் ஜும்மா நாளன்று மாலை நேரத்தில் அசர் தொழுகைக்கு பிறகு நப்சாசலம் அவர்கள் அரஃபாவில் தமது ஒட்டகையின் மீது அமர்ந்திருக்கையில் இறங்கியது என்று கூறினார்கள். உண்மையில் இவ்வசனத்தில் அறிவிக்கப்பட்ட விஷயம் ஒரு மாபெரும் நன்மாராயமாகும். இந்த வசனம் அருளப்பட்ட பின்னர் ஹலால் ஹராம் சம்பந்தமான எந்த ஒரு புதிய சட்டமும் இறக்கவில்லை என்பதாக ஒரு ஹதீஸில் வந்துள்ளது. ஹஜ்ஜு கடமையாக்கப்பட்டதை கொண்டே தீன் பரிபூர்ணத்துவம் பெற்றுவிட்டதாக தீர்மானிக்கப்பட்டிருப்பதையும் தீனின் கடமைகள் முழுமை அடைகின்றன ஹஜ்ஜு காரணமாக அமைந்துள்ளது என்பதையும் ஹஜ்ஜுக்கு செல்லும் ஒருவர் எண்ணி பார்ப்பாரானால் அவர் இவ் கடமையினை எந்த அளவு மன மகிழ்வோடும் ஆர்வத்தோடும் நிறைவேற்ற வேண்டும் என்பது தெளிவான விஷயமே. மேற்கூறிய இறைவசனம் இறங்கிய போது நபிசாசலம் அவர்கள் தமது ஒட்டகையின் மீது அமர்ந்திருந்தார்கள். அந்த ஒட்டகம் வஹியின் பலுவின் காரணமாக நிற்க முடியாமல் உட்கார்ந்து கொண்டது. வஹி வரும் வேளை நபிசாசலம் அவர்களின் கனம் அதிகரித்துவிடும். ஹஜரத் ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிப்பதாவது, நபிசாசலம் அவர்கள் ஒட்டகையின் மீது அமர்ந்திருந்த போது வஹி வருமானால் அந்த ஒட்டகை தனது கழுத்தை தாழ்த்திவிடும். வஹி முடியும் வரை அதனால் அசைய முடியாது. நபிசாசலம் அவர்களின் பரிசுத்த வாக்கை ஹஜரத் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், வஹி என் மீது இறங்கும்போது எனது உயிர் பிரிந்து விடுமோ என்ற எண்ணம் எனக்கு உண்டாகும் என கூறினார்கள்.
லா யஸ்தவில் காயிதூன மினல் முஃமினீன கைரு உலில் தர்ரன் என்ற வசனம் இறங்கிய போது நான் நப்சாஸ்லம் அவர்களுக்கு அருகில் அமர்ந்திருந்தேன். நப்சாஸ்லம் அவர்களுக்கு மயக்கம் போன்ற ஒரு நிலை உண்டானது. அப்போது அன்னாரின் துடை என் துடையின் மீது வைக்கப்பட்டது. அதனால் என்னுடைய துடை எலும்பு முறிந்துவிடும் போலிருந்தது. இது அல்லாஹுடைய பரிசுத்த திருவாக்கியத்தின் கண்ணியமும் பயமும் ஆகும். இத்தகைய சங்கை வாய்ந்த திருக்குர்ஆனை மேற்போக்காகவும் அலட்சியமாக ஒரு சாதாரண வாக்கியத்தை போன்று நாம் ஓதுகிறோம். இதுவரை சில குர்ஆன் வசனங்கள் எழுதினேன். இனி சில ஹதீஸ்களின் மொழிபெயர்ப்பை இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து சமர்ப்பிக்கிறேன் என இமாம் அவங்க முடிக்கிறாங்க. அப்போ பாருங்கள், என்ன சுருக்கமாக இமாம் அவங்க எழுதுறாங்க அப்படின்னா, இந்த நப்சாசம் வந்த கடைசி வஹி, கடைசி ஆயத்து என்பது உங்களுக்காக இந்த மார்க்கத்தை நான் என்ன செஞ்சிட்டேன், பரிபூர்ணமாக்கிக்கிட்டேன். உங்களுக்காக இந்த தீனை நான் இஸ்லாத்தை தீனாக நான் ஏற்றுக்கொண்டேன், கியாமத்து வரைக்கும் இருக்கும் என்பதை அல்லாஹ் அதை இறக்கலாம். ஆனால் இது இறங்கிய தருணம் சமயம் எதுன்னு கேட்டால் ஹஜ்ஜுடைய நாளாக இருக்குது. அப்போ என்ன தெரியுதுன்னு கேட்டால் ஹஜ்ஜோடு சேர்ந்து தான் தீன் பரிபூர்ணமாகுது அப்படிங்கிறத இந்த ஆயத்தை விளக்குது. அது பாருங்கள், உமர் வந்து சில யூதர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் பெருநாளாக கொண்டாடி இருப்போமே, அல்லாஹ் இப்படி ஒரு விஷயத்தில் அவங்கள சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அப்போ சொல்கிறாங்க உமர் எல்லாம், ஆல்ரெடி நாங்கள் என்ன செய்கிறோம், அது அரஃபால நாங்கள் பெருநாளை போன்றுதான் ஒன்று கூடி கலைகிறோம், ஒட்டுமொத்த முஸ்லீம் சமூகமும் ஒன்று கூடி கலைகிறாங்க என்பத விஷயத்தையும் அங்கே விளக்குறாங்க. இன்ஷா அல்லாஹ் இது சம்மந்தமாக மேலே இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு மறுபடியும் பார்ப்போம். வல்ல அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் கபூலியத்தான ஒரு ஹஜ்ஜை செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.